விவசாயம் செய்யணும்.
ஜெயிப்பேன் சார்.
அண்ணாந்து பார்க்காமல் விண்மீனை வீழ்த்திவிடும், துணையாரும் இல்லாமல் ஜெயித்திடுமே.
நீங்க சொன்ன எல்லாம் செய்யறேன். உங்களோட ஒரு மூட்டை அதிகமா அறுவடை பண்ணி காட்டுறேன்.
இது நெருப்பில் செய்த இரும்பு வளையமே, இருமனம் விரும்பி துணிந்து நுழையுமே, பயங்களும் தயக்கமும் விடுமுறை எடுத்திடுமே.
அப்பதானே சார் கவி மேல இவர் வச்சிருக்க பாசத்தோட என் காதல் பெருசுன்னு தெரியும்.
வேரோடு வேர்வை ஊற்றி காதல் என்றும் வென்றுவிடும், வெறியோடு ஓடும் போது தடையை உடைத்து விடும்.
உனக்கு என்ன பைத்தியமா? ஏதோ ஆயிருந்தா அப்ப என்ன இருக்கு இந்த புட்டியில? என்னன்னு கேட்கல.
காதல் காட்டு செடி போலே கட்டளைகள் போடும் போதும் பூக்கள் பூக்க மறுத்திடுமா? புலி வாழும் குகையுள்ளே கிளி வாழும் வீரத்தை.